ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறது பெருசு இல்லை, நம்ம திட்டங்கள் போடுவது பெருசு இல்லை, நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கிறது பெரியதல்ல. நீங்க என்ன வேணாலும் நீங்க பண்ணலாம். ஆனா நீங்க பண்ணும்போது என்ன யோசிக்கணும்னா, முதல்ல எனக்கு இவங்க பணம் கொடுத்தாங்க நான் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு லோனு கிடைச்சிச்சு நான் பண்ணிட்டேன், எனக்கு சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்றாங்க நான் பண்ணிட்டேன், இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லுவோம். ஆனா இன்றைக்கு ஒரு ஆயத்தம்னு வரும்போது அதுல நீங்க ஜெபிக்க வேண்டியது ஒண்ணு என்ன அப்படின்னா, அதுல ஆண்டவர் எங்க இருக்கிறார், அதுல ஆண்டவர் எங்க இருக்கிறார், அதுல ஆண்டவருடைய கரம் இருக்கா, அதுல ஆண்டவருடைய சித்தம் இருக்கா, அதுல ஆண்டவருடைய விருப்பம் இருக்கா, ஆண்டவரே நீர் இதுல பிரியப்படுகிறீரா, உமக்கு சித்தமானா இதை வாய்க்க பண்ணுங்க, உமக்கு சித்தம் இல்லைன்னா இதை தடுத்து போடுங்க அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோமான்னு கேட்டா, நிறைய நேரத்துல நமக்கு என்ன இருக்குதோ நம்ம துணிகரமா டக்குன்னு நம்ம பண்ணிடுறோம். ஆனா ஆண்டவர் நல்லவர், கர்த்தர் வாய்க்க பண்றார், அவர் ரொம்ப ஞானம் உள்ளவர், எல்லாத்தையும் அவர்கிட்ட கேட்டுதான் நம்ம செய்யணும்னு அவர் விரும்புறதில்லை. ஆனா நான் நம்புறேன், அவருடைய நாலேஜோட நம்ம பண்ணணும்னா நமக்கு என்ன இல்லை அப்படின்னு சொன்னா இடரலே இல்லை. அதனால இந்த ஆயத்த ஜெபத்துல நம்ம எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன ஜெபிக்க போறோம்னா, ஆண்டவரே இந்த ஜெபத்துல உங்க சித்தம் இருக்கட்டும் ஆண்டவரே, உங்க விருப்பம் இருக்கட்டும் ஆண்டவரே, உங்க கரம் இதோட இருக்கட்டும் ஆண்டவரே, உங்க நடத்துதல் இதோட இருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க இல்லாம நாங்க ஒன்னும் செய்யவே முடியாது. இது வெறும் இந்த 40 நாள் ஜெபத்திற்காக மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. பாருங்க, உலகத்துல இருக்கிறவங்க கூட ஒரு பிசினஸ் எழுதும் போது முதல்ல அந்த பேப்பரை எடுத்து முதல்ல ஊ அப்படின்னு எழுதி ஒரு கீழே ஒரு லைன் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காலையில ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருக்கிற போட்டோவுக்கு முன்னாடி தீ பந்தத்தை பத்த வச்சுட்டு அதற்கு பிறகுதான் அந்த பிசினஸையே ஆரம்பிச்சிருவாங்க. 6 மணி ஆனா அந்த லைட்டு போடுறதுக்கு முன்னாடி முதல் விளக்க பத்த வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் லைட்டே போடுவாங்க. உலகத்துல இருக்கிற ஜனங்கள் நிறைய பேர் அந்த அவங்க ஆராதிக்கிற கடவுளை முன்னாடி இடத்துல வைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல வைக்கிறாங்க. ஆனா நம்ம நிறைய நேரத்துல என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, எதற்குமே நமக்கு ஒரு ஆயத்தம் இல்லை, எதையுமே நம்ம ஒரு பெரிய பொருட்டா எடுக்கிறது இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவரை கனப்படுத்துகிறவர்களை அவர் கனப்படுத்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில எதேதோ உங்க இஷ்டப்படி நீங்க செஞ்சிருக்கலாம், உங்க விருப்பப்படி செஞ்சிருக்கலாம். அதை ஆண்டவர் சிலது வாய்க்க பண்ணி இருக்கலாம், சிலது உங்களுக்கு தோல்வியாய் அமைஞ்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த ஆயத்த ஜெபத்துல முதல்ல ஒப்பு கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, உங்க கரம், உங்க கரம், உங்க கரம் இருக்கட்டும் ஆண்டவரே, உங்க நடத்துதல் இருக்கட்டும் ஆண்டவரே, உங்க பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே, நீங்க பிரியப்படுங்க ஆண்டவரே. அப்படியே கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா சமூகத்துல முழு இருதயத்தோட சொல்லுங்க பார்க்கலாம். உங்க கரம் இருக்கட்டும் ஆண்டவரே, உங்க கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. முதல்ல இந்த ஜெப குறிப்பை சொல்லுங்க. அப்பா உங்க கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. நான் இப்போ துவங்கி இருக்கிற இந்த காரியத்துல உங்க கரம் இருக்கட்டும். என் பிள்ளையினுடைய விஷயத்துல உங்க கரம் இருக்கட்டும். இந்த பிரச்சனையில உங்க கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க வந்துட்டீங்கன்னா, நீங்க அதுல இன்ஸ்டிடியூட் எடுத்துட்டீங்கன்னா ஆண்டவரே, நீங்க வழி நடத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, உங்க கரம் கூட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்க இடற மாட்டோம்னு எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்க கரம் இருக்கட்டும். எங்க பலத்தினால ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எங்க பலத்தினால ஒன்றும் இல்லை ஆண்டவரே, எங்க பலத்தினால ஒன்றும் இல்லை ஆண்டவரே. உங்க பிரசன்னம் இருந்துச்சுன்னா, நீங்க இருந்துச்சுன்னா ஆண்டவரே அந்த அற்புதம் எங்களுக்கு நடக்கும்னு நாங்க நம்புறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல காரியத்தையும் இப்ப நீங்க கரத்துல எடுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி. பலத்தினால் ஒன்றுமாகாது, என் சுயத்தினால் ஒன்றும் நடக்காது. என் பலத்தினால் ஒன்றுமாகாது, என் சுயத்தினால் ஒன்றும் நடக்காது. உங்க பிரசன்னத்தால் கூடுமே, உங்க பிரசன்னத்தால் கூடுமே. ஒரு விஷயம் கூட கைகளை மேல உயர்த்தி, என் பலத்தினால் ஒன்றுமாகாது, என் சுயத்தினால் ஒன்றும் நடக்காது. என் பலத்தினால் ஒன்றுமாகாது, என் சுயத்தினால் ஒன்றும் நடக்காது. உங்க பிரசன்னத்தால் கூடுமே, உங்க பிரசன்னத்தால் கூடுமே. ஆமென். ஹல்லேலூயா.
தேவரீர் உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து. இந்த உலகத்திலே நமக்கு ரொம்ப தேவையான ஒன்று என்னன்னா ஞானம் ரொம்ப அவசியம். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். இந்த உலகத்துல சந்தோஷமா வாழணும்னா ஞானம் அவசியம். இந்த உலகத்துல சம்பாதிக்கணும்னா ஞானம் அவசியம். இந்த உலகத்துல நல்ல பேரோட வாழ்றதற்கு ஞானம் அவசியம். ஏமாறாமல் இருப்பதற்கு ஞானம் அவசியம். ஒரு சாதாரணமான ஒரு வாலிப தம்பி சர்ச்சில் வந்து ஒரு சின்ன வேலையை பண்றவர், ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலையை பண்றாரு. அப்போ ஒரு நாள் எங்கிட்ட வந்து ஒரு நோட்டு, ஒரு டைரியா அவர் கொடுத்தார். அந்த டைரியில வந்து என்ன அவர் எழுதியிருந்தார் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே, ஆண்டவரிடத்துல அவர் அந்த லெட்டரை எழுதியிருக்கிறார், ஒரு ஜெப குறிப்பை எழுதியிருக்கிறார். என்ன ஜெப குறிப்பை எழுதியிருக்கிறார்? ஒரு நாளாவது நான் வந்து டாலர், அந்த டாலர்ல காணிக்க கொடுக்கணும் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்கிறார். அப்போ அவர் எனக்கு அந்த நோட்டை காமிச்சாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஜெபம் பண்ணி அந்த நோட்டை காமிச்சு அதுக்கு அதில் எழுதியிருக்கு ஒரு டேட்டு போட்டு, இந்த டேட்டில் நான் டாலர்ல உங்களுக்கு ஒரு நாளாவது காணிக்க கொடுக்கணும்னு எழுதியிருக்கு. திறந்து பார்த்தா உள்ளுக்குற ஒரு டாலர் ஒன்று இருக்கு, டாலர் நோட்டு ஒன்று இருக்குது, வெளிநாட்டு பணம் அது ஒன்று இருக்குது. அப்போ அவர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு யாரையுமே வெளிநாட்டில் பழக்கம் இல்லை, ஆனால் எனக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற பணத்தில் கர்த்தருக்கு ஒரு நாள் காணிக்க கொடுக்கணும்னு நான் ஜெபம் பண்ணி எழுதி வச்சேன். எதேர்ச்சியா என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரினர் ஒருத்தர் வந்து மிஷினுக்காக ஒரு விஷயத்துக்காக பேச வந்தார். நான் அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு அங்கங்கே ஓடிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா அவர் கிளம்பும் போது என் கையில் டிப்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்தாரு. எனக்கு யாருமே கொடுத்ததில்லை, நான் இந்த மாதிரி எதிர்பார்த்ததும் இல்லை. அவர் கொடுக்கும்போது நான் வந்து அதை வாங்கவே கூடாது அப்படின்னு நினைச்சேன். ஆனால் எங்கள் ஓனர் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னார். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் கொடுத்தது இந்திய நாட்டு பணம் இல்லை, வெளிநாட்டு பணம். அந்த பணத்தை வந்து நான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன், ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. பாருங்க, அந்த சின்ன ஜெப குறிப்பு, அந்த சின்ன ஆசைய ஆண்டவர் வந்து முழு இருதயத்தோட கேட்டா கர்த்தர் அதை செய்கிறதற்கு நல்லவரா இருந்தார்ல. கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார், இந்த 100 டேஸும் நீங்க உண்மையா ஜெபம் பண்ற ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அவருடைய சித்தத்தின்படி கேட்கிற ஜெப குறிப்பிற்கு கர்த்தர் பதில் தருவார். நீங்கள் ஜெபிக்கும் போது ஒண்ணுமே இருக்காது, காற்றை காண மாட்டீர்கள், மழையை பார்க்க மாட்டீர்கள். ஆனா இந்த ஜெபம் முடியும் போது உங்கள் வாய்க்கால்கள் நிரப்பப்படுகிறதை உங்க கண்கள் காணும். தேவரீர் அவருடைய சமூகத்திலே ஏறெடுக்கப்படுகிற அத்தனை ஜெபத்திற்கும் ஆண்டவர் பதில் தருவார். ஆமென். அந்த ஜெபத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம கேட்கிற ஜெப குறிப்பு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் வந்து என்னத்தையாவது ஒண்ணு போட்டு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. போட்டு வச்சிருவோம்.
இந்த பாருங்க, சில கவர்மெண்ட்ல வந்து இந்த வீடெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடு இருக்கும், இல்ல ஏற்கனவே அவங்க அதுக்கு எலிஜிபிளே இருக்க மாட்டாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சும்மா எதுக்கும் போட்டு வைப்போமே, எதுக்கும் போட்டு வைப்போமே ஒரு அப்ளிகேஷன், இந்த மாதிரி 10 லட்சம் ரூபாய் காரை 1 லட்சம் ரூபாய்க்கு தருகிறார்கள் அப்படின்னு போட்டா எதுக்கும் போட்டு வச்சிருவோமே, அது வருதோ வரலையோ, காசா பணமா 50 ரூபா தானே, போனா போட்டோம் போட்டு விடுவோம். அப்போ ஒண்ணு நீங்க நினைச்சுக்குங்க, இந்த மாதிரி ஆண்டவரிடத்துல வந்து அப்ளிகேஷனை வந்து போட்டு போட்டு வைக்கிறதுக்கு அவர் ஒன்றும் குப்பை தொட்டியை வச்சுக்கல. புரியுதா எல்லாருமே? சிலருக்கு வந்து அது அவங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ, அது அவங்களுக்கு வேணுமோ வேண்டாமோ, அது உடனே என்ன பண்ணிடுறது அப்படின்னா, தேவைக்காக இல்லைன்னா அவருடைய சித்தத்திற்காக இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சா எனக்கு நான் அதை செஞ்சிட முடியுமா, அதுல ஆண்டவர் மகிமைப்படுவாரா, இது கர்த்தர் சித்தமா, எதையுமே பண்ணாம அப்படி கேட்டுறக்கூடாது. நீங்க கேட்கறது எப்படி கேட்கணும் அப்படின்னு சொன்னா, ரொம்ப ஞானமாய், ரொம்ப ஞானமாய், எதுல மாறணும் ஆண்டவரே, நான் எதுல மாறணும் ஆண்டவரே, எனக்கு கிடைக்கிறதெல்லாம் அடுத்தது இருக்கட்டும், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் அடுத்தது இருக்கட்டும், நீங்க முதல்ல மாறுங்க. நீங்க மாறாம ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வர முடியாது. வேதம் சொல்லுது, நம்முடைய ஆண்டவரை பொறுத்த அளவுல அவர் துருத்தியில ஆசீர்வாதத்தை ஊற்றும் போது அந்த துருத்தி கிளீனா இருக்கணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரு, அது பரிசுத்தம் உள்ளதா இருக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்க உங்களை சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த உங்களுடைய அசுத்தங்கள் எல்லாம் வெளியே போக போக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்க தலையின் மேல வரும். ஆனா நம்ம சரியாகாம என்னதான் நம்ம வந்து கேட்டாலும் நம்ம குணம் மாறவே இல்லை, நம்முடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகவே இல்லை, நம்ம எதையும் விட்டு கொடுக்கவே இல்லை. அப்ப ஆண்டவர் எப்படி செய்வாரு? எப்படி செய்ய முடியும்? கண்டிப்பாக செய்ய முடியாது. நான் நம்புறேன், இன்றைக்கு நீங்க அந்த பிரச்சனையை விடுவேன்னு ஒரு தீர்மானம் எடுத்து அதற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த பிரச்சனையை விடுகிற அடுத்த நாளையில கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறதுக்கு வல்லவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல ஆண்டவர் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? என்ன கொடுத்தாரு? என்ன கொடுத்தாரு? இன்றைக்கு நீங்கள் உங்களை, சொல்லுங்க, இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதத்தை செய்வார், அற்புதத்தை செய்வார். அப்போ உண்மையான ஒரு தேவனுடைய பிள்ளையினிடத்துல ஆசீர்வாதம் எப்ப ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா? விடுதலை எப்ப ஆரம்பிக்குது தெரியுமா? எப்ப நீங்க மாறுறீங்களோ, எப்ப நீங்க சரியாயிரீங்களோ, அப்பதான் என்ன நடக்கும்னா அற்புதம் நடக்கும். ஒருவேளை நம்ம சரியாவனா சரியாக மாட்டேனா அப்படின்ற எண்ணம் வேண்டாம். என்னை சரி பண்ணுகிற தேவனை நோக்கி நான் கேட்கவாவது செய்யணும்ல, கேட்கவாவது செய்யணும்ல. அடுத்த படி போகணும்னு விருப்பப்படுறவங்க நீங்க சில நேரம் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம சரியாகாம நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதமும் நமக்கு நிலைக்காது, நல்லா இருக்காது.
நீங்க இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரொம்ப இப்போ ஓட்டவே தெரியாத ஒருத்தர் இடத்துல டூ வீலர் கொடுத்தா என்ன ஆகும் சொல்லுங்க? ஆக்சிடென்ட் தானே ஆகும். அப்போ பரிசுத்தம் இல்லாத இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய விலையேற பெற்ற முத்துகளை பன்றிகளுக்கு முன்னாடி என்ன பண்ணக்கூடாதாமா? போடக்கூடாதுன்னு பைபிள்ல எழுதி வச்சிருக்கிற ஆண்டவர் அவர் எப்படி செய்வாருங்க? எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே, நான் என்ன விடணும்னு எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. நீங்க சொல்றதை நான் அப்படியே தூக்கி போடுறதற்கு ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படியே கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே கிருபை, ஆண்டவரே கிருபை, ஆண்டவரே கிருபை, உம்மை போல் என்னை மாற்றிடும். சொல்லுவோம், உம்மை போல் என்னை மாற்றிடும். சத்தமா கைய மேல உயர்த்தி, உம்மை போல் என்னை மாற்றிடும், என்னை கழுவும் சுத்தமாவே சுத்திகரியும் தூய்மையாவே, என்னை கழுவும் சுத்தமாவே சுத்திகரியும் தூய்மையாவே, உம்மை போல் என்னை மாற்றிடும். சொல்லு எல்லாரும், உம்மை போல் என்னை மாற்று. கையை உயர்த்தி அவர் கரத்துல கொடுங்க பார்க்கலாம். இந்த 100 நாள் முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு ஏற்ற ஒரு பாத்திரமா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாத்திரமா, ஹோலியான ஒரு வாழ்க்கை, எல்லா அசுத்தங்களையும் எல்லா கசடுகளையும் முழுக்க முழுக்க கழுவி என்னை சுத்திகரிச்சு ஆண்டவரே என்னை பியூரிஃபுல்லா மாற்றி உமக்கு உகந்த ஒரு பாத்திரமா என்னை மாத்துறதற்கு இன்றைக்கு இந்த ஆயத்த ஜெபத்துல என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்ன அப்படி மாற்றுங்கப்பா. எனக்கு நீங்க எதையும் தராட்டி கூட நான் பரவாயில்ல ஆண்டவரே, எனக்கு தெரியும் நான் சரியாயிட்டேன்னா எல்லாம் சரியாயிரும்னு எனக்கு தெரியும், நான் மாறினேன்னா எல்லாம் மாறும்னு எனக்கு தெரியும். எங்கிட்ட இருக்கிற அசுத்தம் பக்கத்துல இருக்கிற யாருக்கும் தெரியாது. ஆனா நான் எவ்வளவு மோசமானவன், நான் எவ்வளவு கேவலமானவன், நான் எவ்வளவு கேவலமான காரியத்தை செஞ்சேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆண்டவரே, உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆண்டவரே, உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆண்டவரே. என்னை பார்த்தா எனக்கே அருவருப்பா இருக்குப்பா, என்னை பார்த்தா எனக்கே ரொம்ப கில்ட்டியா இருக்கு, ஃபீல் பண்றப்பா. நானா நானா நீ இவ்வளோ மோசமாப்பா, நீ இவ்வளோ மோசமாப்பா. ஆனா எல்லாருடைய கண்ணுக்கும் என்னை மறைச்சு, என் தப்பை மறைச்சு, என் குற்றத்தை மறைச்சு, என் நீதியை மட்டும் வெளியே காமிக்கிற உங்களை போல ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை சாமி. என்னிடத்துல ஏதாவது தப்பு இருக்கா, தப்ப கண்டுபிடிச்சா 10-20 பேருக்கு முன்னாடி எப்படியாவது பிரகடனப்படுத்தணும்னு நினைக்கிற இந்த உலகத்துல ஐயா தேவனே, நீங்க மட்டும் என்னை எப்படியாவது மறைச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களே. நான் ரொம்ப கேவலமானவன், நான் ரொம்ப அசுத்தமானவன். ஏசாயா அவனுடைய நாவை தொடும்போது அவன் சொன்னது மாதிரி அப்படிதான் சொல்றேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன். நான் இப்படியெல்லாம் பேசுவேன் நான் நிறைய பேருக்கு தெரியாது, நான் இப்படியெல்லாம் செய்வேன் நான் நிறைய பேருக்கு தெரியாது. கேள்விப்பட்டா கூட ரொம்ப அசிங்கமா இருக்கும் ஆண்டவரே, அவ்வளவு கேவலமான வாழ்க்கைப்பா. ஆனா இந்த ஜெபம் முடிகிறதற்குள்ள என்ன உமக்கேற்ற ஜீவ பலியாய் உங்க வெள்ளை போலத்தால என்ன சுத்திகரிங்க, என்ன சுத்திகரிங்க. உங்க பரம ராஜாவுக்கு முன்னாடி நான் நிக்கிறதற்கு ஆண்டவரே 6 மாதம் 6 மாதம் அப்படிப்பட்ட ஒரு ப்ராசஸ் போனது போல உள்ள எனக்குள்ள அந்த ப்ராசஸ செய்யுங்க ஆண்டவரே, செய்யுங்க ஆண்டவரே, செய்யுங்க ஆண்டவரே. உம்மை போல் என்னை மாற்றிடும். சொல்லுவோம் சத்தமாய், உம்மை ஹல்லேலூயா, என்னை கழுவும் சுத்தமாவேன். சொல்லுவோம், சுத்திகரியும் தூய்மையாவே என்னை கழுவும் சுத்திகரியும் தூய்மையாவே உம்மை போல் என்னை மாற்றிடும், உம்மை போல் என்னை மாற்ற.
என் தேவனுக்கு ஏற்ற ஒரு கற்புள்ள கன்னிகையாய், உகந்த பாத்திரமாய், வேறு பிரிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையாய், இழந்த அனைத்து பரிசுத்தத்தையும் எனக்கு திரும்ப தந்து என்னை மறுபடியும் நீர் அழகு பார்க்க போகிறதற்காய், அழகு பார்க்க போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.